Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது மீன் குழம்பு தாங்க. அதாவது அன்றைக்கி வந்து மஞ்சக்கிளின்னு ஒரு மீன் வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த மீன் குழம்பு வந்து ஆல்ரெடி எடுத்தது தான். வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை, எடிட் பண்ணதுக்கு டைம் இல்லை. அதனால் இன்றைக்கி தான் எடிட் பண்ண முடிஞ்சுது. அதனால தான் நான் போட்டு விட்ருக்கேன். இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக வந்து புளி எடுத்திருக்கேன். புளிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து நல்லா நனைய போட்டுடலாம். அதுக்கப்புறம் நான் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவலை வந்து நல்லா அழுத்தி எடுத்து வந்து நான் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இது கூட வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகமும் சேர்த்துடலாம். நார்மலாக எங்கள் வீட்டிலலாம் வந்து என்ன அப்படின்னாச்சுன்னா, மீன் குழம்பு அப்படின்னா கண்டிப்பாக தேங்காய் சேர்ப்போம். தேங்காய், அந்த சின்ன வெங்காயம், ஜீரகம் கண்டிப்பாக இருக்கும். மீன் குழம்புனா நார்மலாக வந்து தேங்காய் சேர்க்காமல் இருக்கவே செய்யாது. அப்புறம் இன்னொன்று வந்து நாங்கள் நிறைய ஐட்டத்துக்கு வந்து தேங்காய் சேர்ப்போம். எங்களுக்கு அந்த தேங்காய் சாப்பிட்டு அந்த மாதிரியே பழகி போச்சுன்னு. நார்மலாக எங்கள் ஊர் வந்து நாகர்கோவில் பக்கம்தான். அதனால் மோஸ்ட்லி இந்த தேங்காய் சேர்க்காமல் இந்த கேரளா ஸ்டைல்லே கொஞ்சம் இருக்கும். தேங்காய் சேர்க்காமல் நாங்கள் வந்து எந்த குழம்பும் மோஸ்ட்லி வைக்க மாட்டோம். இந்த சாம்பார் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு குழம்பு தான் வைப்போமே தவிர மீதி எல்லாத்துலேயும் தேங்காய் சேர்த்துருவோம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் தண்ணி சேர்த்து. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரியட்டு அப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் அதேமாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிடுங்க. அப்போ தான் நல்லா மணமாகவும் இருக்கும், குளிர்ச்சியும் உடம்புக்கு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த மீன் குழம்புல வந்து அந்த வெந்தயம் இருந்துட்டு நல்லா ஊறி மறுநாள்லாம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்த மாதிரி இருக்கும். எனக்கு பிடிக்கும் ரொம்ப. கடுகும் வெந்தயமும் நல்லா பொரியட்டு அதுக்கு பிறகு இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவு நம்ம சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது ஓரளவு நல்லா வதங்கின உடனே நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். ஏன்னா புளி வந்து நாங்கள் வந்து மோஸ்ட்லி ரொம்ப தக்காளி இந்த பச்சை மிளகாலாம் மீன் குழம்புக்கு எங்கள் அம்மா சேர்க்கவே மாட்டாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அந்த எங்கள் அத்தை வீட்டில் எங்கள் மாமியார் வந்து சேர்ப்பாங்க. அது என்னமோ அந்த குழம்புல போட்டு அந்த பச்சை மிளகா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி லைட்டாக புளிச்சிக்கிட்டு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இப்போ அப்பப்போ சேர்ப்பேன். இப்போ ஒரு தக்காளியை நல்லா நீள்வாக்கில் கட் பண்ணி உள்ளே போட்டாச்சு. இது நல்லா வதங்கிட்டு அப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகாய். இது நம்ம வீட்டில் காய்ச்ச பச்சை மிளகாய். அது என்னென்னா தோட்டத்தில் கிடக்கதை நம்ம பறிக்கிறதே கிடையாது. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போய் போய் பறிச்சுட்டு வரதால் அது என்னென்னா பச்சை மிளகாய் சிக சிகப்பு மிளகாவாக ஆகிப்போச்சு. எல்லாமே சிவப்பு கலரில் அந்த மிளகாய் ஆகிடுச்சு. இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் உப்பும் தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கிட்டோம்னா அந்த தக்காளியும் ஓரளவு நல்லா வதங்கிரும்.
அப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து புளி ஊற போட்டோம்ல, அதை வந்து கரைச்சி இதில் ஊற்றிடலாம். தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. மீன் குழம்பு வந்து கெட்டியாக வச்சாலும் நல்லாயிருக்கும், தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். அது சுட சுட சாதம் போட்டு மீன் குழம்பு ஊற்றுனா அது ஒரு டேஸ்ட்டு தாங்க. எனக்கெலாம் சுட சுட போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் அந்த புளி வந்து ஊற்றிக்கிடுங்க. இதில் என்னென்னா அந்த புளியை முதல்ல ஊற்றிட்டு அந்த இதை வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. புளியை ஊற்றிட்டு வெறும் புளியை மட்டும் ஊற்றிட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த மாதிரி மசாலாவை போட்டுட்டு தான் வந்து குழம்பு கொதிக்க வைக்கணும். வெறும் புளியை ஊற்றிட்டு நீங்கள் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா குழம்பு வந்து ஒரு மாதிரி கடுத்த மாதிரி ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதில் தண்ணி சேர்த்து நீங்கள் புளியையும் கரைச்சி உள்ளே ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கிட்டு நார்மலாக வந்து என்ன அப்படின்னா, நான் ஒரு சில இந்த பெரிய அந்த பாறை மீன் இந்த மாதிரி வாங்கும்போது முதல்ல வந்து தாளிக்கும் போதே அந்த மீன் எடுத்து போட்டு ரெண்டு அப்படி லைட்டாக ரெண்டு பக்கமும் அப்படி வரட்டி அப்படி எடுத்துருவேன். இது இந்த மீன் பார்க்கவே ஒரு மாதிரி இருந்தது, ரொம்ப சாஃப்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து அப்படிலாம் நம்ம லைட்டாக ஒரு டைம் வந்து தாளிக்கிற அந்த இதில் போட்டு எடுத்தோம் அப்படின்னாச்சுன்னா மீன் பிஞ்சு போயிடும். அதனால் குழம்புலேயே டேரெக்டாக வந்து நான் போட்டுட்டேன். நல்லா இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த மீனை எல்லாத்தையும் இது உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நிமிஷம் தான் கொதிக்க விடணும். மீன் வந்து எனக்கு வாங்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னே நான் யோசிக்கவே இல்லை. இது நல்லா இருக்குமா சாஃப்டாக இருக்குமா என்னென்னு. அதனால் கொஞ்சம் பயந்தே தான் நான் அந்த குழம்பு வச்சேன். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டா மீன் வந்து உடஞ்சி போயிடும். ஆனால் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய், அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதுவுமே ஒரு நிமிஷம் மீனை போட்டுட்டு ஒரு நிமிஷம், தேங்காவை போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் போட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் போட்டுடலாம். உப்பு புளிப்பு எல்லாமே நீங்கள் வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இந்த டைமில் நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருந்தேன், தண்ணியாக வைக்கல மீன் குழம்பு. வந்து அடுப்பை அப்படியே சிம்மில் போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த நம்ம ஆல்ரெடி ஊற்றுன அந்த எண்ணெய் எல்லாமே வெளியே வந்து சூப்பராக வந்துருங்க குழம்பு. நான் ஆல்ரெடி மீன் குழம்பு நிறைய போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ரெண்டு டைம் கிட்ட நான் மீன் குழம்பு போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். சரி, இதையும் வீடியோ எடுத்தேன், அதையும் அப்லோட் பண்ணும். ஏன்னா ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க மீன் குழம்பு போடுங்க வீடியோ அப்படின்னு. அப்பப்போ ஏதாவது ஆர்டர் இருக்கிறதால எனக்கு ப்ராப்பராக வீடியோ எடுத்து எடிட் பண்ணி, ஏன்னா எடுக்கிறதும் நான் தான், எடிட் பண்ணதும் நானா, அதனால் எனக்கு வந்து அது அப்பப்போ எல்லா வேலையும் முடியல. அதனால தான் மோஸ்ட்லி ஷார்ட்ஸாக போட்டு விட்றது.
லாங் வீடியோ எடுக்க எடுத்தாலும் அதை எடிட் பண்ண டைம் இல்லை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. போடக்கூடாதுன்னுலாம் இல்லை. கேக் வீடியோ கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, எவ்வளோ நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் போடலை. கண்டிப்பாக சீக்கிரம் நான் கண்டிப்பாக ஏ டு இசட் அது எப்படி பண்ணணும்னு ஐசிங் கேக் வந்து நான் கண்டிப்பாக நான் சீக்கிரம் போட்டு விட்ருதேன். எனக்கே கஷ்டமாக இருக்கும், போடுதேன் போடுதேன்னு சொல்லிட்டு நம்ம போடாமல் இருக்கமே அப்படின்னு சீக்கிரம் போட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெய்லாம் வெளியே வந்துட்டு சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you.